இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு உடன்பட்டுள்ளன. ஆனால் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் மீதான தடை தொடரும். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்திற்கு முன்னரோ அல்லது பின்னரோ எந்த நிபந்தனைகளும் விதிக்கப்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்தன. போர் நிறுத்த அழைப்பை பாகிஸ்தான் தான் விடுத்தது. இந்திய வெளியுறவு அமைச்சகம் மாலை 6 மணியளவில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது. பேச்சுவார்த்தைக்கான முன்முயற்சியை பாகிஸ்தானின் DGMO சனிக்கிழமை பிற்பகல் 3:35 மணிக்கு எடுத்ததாக அவர் கூறினார். மாலை 5 மணியளவில் அனைத்து முனைகளிலும் துப்பாக்கிச் சூடு இரு தரப்பினராலும் நிறுத்தப்பட்டது. வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறுகையில், பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர் ஜெனரல் DGMO இன்று மதியம் பிற்பகல் 3:35 மணிக்கு இந்திய DGMOவை அழைத்தார். இந்திய நேரப்படி காலை பிற்பகல் 5 மணி முதல் நிலம், வான் மற்றும் கடல் வழியாக அனைத்து துப்பாக்கிச் சூடு மற்றும் இராணுவ நடவடிக்கைகளையும் இரு தரப்பினரும் நிறுத்துவதாக அவர்களுக்கு இடையே ஒப்புக் கொள்ளப்பட்டது. இன்று இரு தரப்பினரும் இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில், இராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர் ஜெனரல் மே 12 ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு மீண்டும் பேசுவார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் ட்வீட் செய்ததாவது: இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று துப்பாக்கிச் சூடு மற்றும் இராணுவ நடவடிக்கையை நிறுத்த ஒப்புக் கொண்டுள்ளன. பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்கள் மற்றும் வெளிப்பாடுகளுக்கு எதிராக இந்தியா தொடர்ந்து உறுதியான மற்றும் அசைக்க முடியாத நிலைப்பாட்டை கடைபிடித்து வருகிறது. இதை இந்தியா தொடரும் என கூறியுள்ளார். மேலும் பாகிஸ்தான் கேட்டுக் கொண்டதால் போர் நிறுத்தம் எட்டப்பட்டுள்ளதாகவும் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்தில் மாற்றமில்லை எனவும் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. முன்னதாக கர்னல் சோபியா குரேஷி ஒரு செய்தியாளர் கூட்டத்தில், பாகிஸ்தான் தனது J-17 மூலம் நமது S-400 மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணை தளங்களை சேதப்படுத்தியதாக கூறியது. இது முற்றிலும் தவ.